வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் வைகாசி மாதம் 10ஆம் தேதி 23/5/2024 வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் காலை 9:15 வரை விசாகம், பிறகு அனுஷம். இன்றைய திதி பௌர்ணமி திதி. இன்றைய யோகம் சித்த யோகம். இன்று வைகாசி விசாகம் புத்த பூர்ணிமா. நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை. ராகு காலம் மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 வரை. குளிகை காலை 9 மணி முதல் 10:30 வரை. சூலம் தெற்கு. பரிகாரம் தைலம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் அஸ்வினி. மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் 8வது இடத்துல இருந்து சந்திராஷ்டமத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கிறதுனால எதுலையுமே அவசரப்படாம பொறுமையா இருக்கிறது அவசியங்க. தேவையில்லாத வாக்குவாதங்கள்ல ஈடுபடாம இருக்கிறது நல்லது. மனசுல பலவிதமான எண்ணங்கள் ஓடும். ஒரே நாள்ல வாழ்க்கையே வெறுத்தது மாதிரி எல்லாம் இருக்கும். எதுக்கெடுத்தாலும் கோபம் வரும், எரிச்சலா இருக்கும். மனசை கட்டுப்படுத்தி வச்சுக்கிறது நல்லதுங்க. பெண்களுக்கு வேலை இடத்துல உங்களை யாராவது தேவையில்லாத வார்த்தைகளால புண்படுத்தலாம். அவங்க கிட்ட வாக்குவாதம் செய்யாம ஒதுங்கி இருக்கிறது நல்லதுங்க. மாணவர்களுக்கு என்னதான் யாரை பத்தியும் கவலைப்படாம இருந்தாலும் தேவையில்லாத நினைவுகள் மனசை அலக்களிக்கிற மாதிரி இருக்கும். நல்ல விஷயங்கள்ல மனசை ஈடுபடுத்துறது நல்லதுங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க மூகாம்பிகையை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களாலையும் உறவினர்களாலையும் புகழப்படக்கூடிய நல்ல நாளா இருக்குது. இருந்தாலும் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அடுத்தவரோட புகழ்ச்சிக்கு மயங்காம இருக்கிறது நல்லதுங்க. தேவையில்லாத விவாதங்கள்ல ஈடுபடுறதை தவிர்க்கணும். சின்ன சின்ன வார்த்தைகள் கூட பெரிய பிரச்சனைகளை உண்டாக்கலாம். வார்த்தைகள்ல கவனமா இருக்கணும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க காயத்ரி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களோட பேச்சால அடுத்தவங்களை காயப்படுத்தக்கூடும். அத மனசுல வச்சுக்கிட்டு பேச்சுல கவனமா இருக்கணுங்க. உடல்நிலையில சொல்ல தெரியாத சங்கடங்கள் இருக்கக்கூடும். கவலைகள் அதிகமாக இருக்கும். வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க அண்ணாமலையார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சிலருக்கு நட்புல இன்னைக்கு நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. தொழில்லையும் பங்குதாரர்கள் புதிதாக இணையக்கூடிய அமைப்பு இருக்கு. சிலருக்கு வழக்குகள் நடந்தா உங்களுக்கு சாதகமா முடியும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 1 7.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் 7வது இடத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. ராசி அதிபதியும் சந்திரனை பார்க்கறதுனால சிலர் காதல் வயப்படக்கூடும் அல்லது காதலை பெற்றவர்கள்ட்ட சொல்லி பெற்றவர்களோட சம்மதத்தை பெறக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பா இருக்கும். குடும்பத்துல ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் எல்லாம் விலகும். திருமண வயசுல இருக்கிறவங்களுக்கு வரன் பற்றிய நல்ல செய்திகள் கிடைக்குங்க. திருமண முயற்சிகள் வெற்றிகரமா முடியும். பெண்களுக்கு கணவரோட பிடிச்ச இடங்களுக்கு அல்லது விசேஷங்களுக்கு போய் சந்தோஷமா பொழுத கழிப்பீங்க. தொழில்ல இருக்கிறவங்க நல்ல ஒரு மேன்மையை அடைவீங்க. மாணவர்களுக்கு தேர்வுல எதிர்பார்த்ததை விட அதிக மதிப்பெண்களை பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பகைவர்கள் கூட உங்ககிட்ட இன்னைக்கு நண்பர்கள் ஆவாங்க. கல்வியிலையும் உயர்ந்த நிலையை அடைவீங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க அண்ணாமலையார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுவீங்க. கடமையிலேயே கண்ணும் கருத்துமா இருப்பீங்க. அடுத்தவங்களோட பேச்சு மதித்து நடக்கிற பக்குவம் உங்ககிட்ட இருக்குங்க. யார்கிட்டயுமே வெறுப்ப காட்டாம அன்பா பழகுவீங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். யாருக்கிட்டையும் வாக்குவாதத்திலேயே ஈடுபடாம தர்க்கம் செய்யாம இருக்கிறது நல்லதுங்க. காரியம் ஆக வேணும்னா விட்டு கொடுத்து போறதுதான் நல்லது. பிடிவாத குணத்தை தவிர்க்கிறது நல்லது. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க பெண் தெய்வ வழிபாடு செஞ்சு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உடல்நிலையிலையும் மனநிலையிலையும் நல்ல ஒரு நிம்மதியான சூழல் இருக்குங்க. எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். நல்ல எண்ணங்கள் நிறைவேறும். பண கஷ்டங்கள் தீர்ந்து நிம்மதியா இருக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குது. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 5, 9. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் 6வது இடத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. இவ்வளவு நாளும் இழுபறியா இருந்த காரியங்கள் எந்த ஒரு தடையும் இல்லாம சுலபமா முடியறத பார்த்து உங்களுக்கே ஆச்சரியமா இருக்குங்க. அரசாங்கத்தால ஏற்பட்ட தொல்லைகள் விலகும். அரசாங்க அதிகாரிகள் உங்களுக்கு அனுகூலமா இருப்பாங்க. பொது வாழ்வில ஈடுபடுறவங்க புகழடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குதுங்க. கலைஞர்களுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். புதிய ஒப்பந்தங்கள்லாம் இன்னைக்கு இருக்குங்க. வேலை இடத்துல நிம்மதியா வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு எதுலையுமே குதர்க்கமான எண்ணங்களும் பேச்சுக்களும் இருக்கும். அதை மட்டும் தவிர்த்துட்டீங்கன்னா மகிழ்ச்சி அதிகமாகவே இருக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. பணவரவு அதிகமா இருக்கும். மாணவர்களுக்கு கல்லூரியில இருக்கிறவங்க நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. இசையில ஆர்வம் ஏற்படும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க பெண் தெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வீடு, வாகனம் போன்ற சொத்துக்கள்ல முதலீடு செய்யக்கூடிய எண்ணங்கள் சிலருக்கு இருக்குங்க. உங்களோட கஷ்டங்கள் எல்லாம் மறையும். சில பயந்த விஷயங்கள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட்டு மன நிறைவடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. தயால குணம் இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க பைரவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பொறுப்புகள் அதிகமா இருக்குங்க.
மனசுல ஒரு அலுப்பு இருக்கும். சிலர் செய்யற வேலை உங்களுக்கு சங்கடங்களை கொடுக்கலாம். உடல்நிலையிலையும் கவனமா இருக்கணும். பிரயாணங்கள்ல சின்ன சின்ன விபத்து ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்கிறதுனால ரொம்ப கவனமா பிரயாணம் செய்யறது நல்லதுங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பணம் வரவு தாராளமா இருக்குங்க. பாக்கிகள் வசூலாகும். கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். கொடுக்கல் வாங்கலெல்லாம் சிறப்பா இருக்கும். கணக்கு வழக்குகளை பைசல் பண்ணக்கூடிய நல்ல நாளா இருக்குது. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு பச்சை. அதிர்ஷ்ட எண் 3, 7. கடகராசி. கடகராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பூர்வ புண்ணியஸ்தானமான 5வது இடத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. குரு பகவானும் லாபஸ்தானத்துல இருக்கிறதுனால தொட்டது தொடங்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. காரிய தடைகள் நீங்கும். செல்வ செழிப்பு இருக்கும். செல்வந்தர்களால உதவிகளும் நன்மைகளும் இருக்கும். பிள்ளைகளை பற்றிய கவலைகள் நீங்குங்க. பிள்ளைகளுக்காக நீங்க எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். பெற்றோர்களோட உதவியும் உங்களுக்கு பெரிய ஆறுதலா இருக்கும். பெண்களுக்கு உங்களோட கவனம் முழுவதும் இன்னைக்கு உங்களோட முன்னேற்றத்துல மட்டுமே இருக்குங்க. அடுத்தவங்களை பத்தி யோசிக்கவே மாட்டீங்க. மனசுல ஒரு இனம் புரியாத மகிழ்ச்சி இருக்கும். மாணவர்களுக்கு எதையுமே வெளிப்படையா செய்வீங்க. யாரையும் ஏமாற்றணுங்கிற எண்ணம் உங்களுக்கு துளி கூட இருக்காதுங்க. அடுத்தவங்களை பத்தி பேசுறதும் பிடிக்காது. மனசுல பட்டதை நேரடியாவே பேசிடுவீங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். கொடுக்கல் வாங்கலெல்லாம் சிறப்பா இருக்குங்க. இஷ்டப்பட்டதை வாங்கி அனுபவித்து மகிழக்கூடிய நல்ல நாளா இருக்கு. செல்வ நிலை உயரும். பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பெற்றவர்களோட அன்புக்கு பாத்திரமாகக்கூடிய நல்ல நாளா இருக்குது. கோயில் குளங்களுக்கு சென்று சாமி தரிசனம் செய்வீங்க. சிலர் பரிகாரங்களை நிறைவேற்றக்கூடிய அமைப்பு இருக்கு. வேண்டுதல்கள்லாம் பலிக்குங்க. தான தர்ம சிந்தனை அதிகமாக இருக்கும். வயலட் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உதவின்னு வந்தவங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்வீங்க. உங்களோட கௌரவம் அந்தஸ்தெல்லாம் உயரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. நண்பர்கள் உங்களுக்கு பக்கபலமா இருப்பாங்க. விலை உயர்ந்த பொருட்களை வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வயலட் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 5, 9. சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 4வது இடமான சுகஸ்தானத்துல இருந்து ராசி அதிபதியால பார்க்கப்பட்டு பௌர்ணமி யோகத்துல இருக்கிறது சிறப்பு. எடுத்த முயற்சிகள் எந்த ஒரு தடையும் இல்லாம தாமதமும் இல்லாம சிறப்பா முடியுங்க. உங்களுடைய கனவுகள் எல்லாம் நனவாகக்கூடிய நல்ல நாளா இருக்குது. புதிய முயற்சிகள்ல வெற்றி அடைவீங்க.
சொத்துக்களால அதிக லாபம் கிடைக்கும். பூமி இடம் வாங்கக்கூடிய யோகம் சிலருக்கு இருக்குதுங்க. வண்டி வாகனங்கள்ல சிலர் முதலீடு செய்யக்கூடிய அமைப்பு இருக்குது. வாகனங்களால நல்ல வருமானம் கிடைக்கும். பெண்களுக்கு விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீங்க. அலங்கார பொருட்கள் இல்ல வீட்டை அலங்காரப்படுத்துறது இந்த மாதிரி சாமான்கள்லாம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மாணவர்களுக்கு எதற்காகவும் யாருக்காகவும் தாழ்ந்து போகக்கூடிய குணம் உங்ககிட்ட இருக்காது. சுய கௌரவத்தோட தலை நிமிர்ந்து நிற்பீங்க. துணிஞ்சு செயல்படுவீங்க. கல்வியில சிறந்த முன்னேற்றம் இருக்குங்க. மக நட்சத்திரக்காரங்க திருமூலரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா இருக்கும். ஓய்வில்லாம எதையாவது செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. பரபரப்பா காணப்படுவீங்க. செய்யற தொழிலால நல்ல ஒரு முன்னேற்றம் அடையக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. உங்களோட வார்த்தையில உண்மையும் செயல்ல கம்பீரமும் வெளிப்படும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க பரமேஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதையும் செய்யறதுக்கு முன்னால ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு செய்யறதும் யோசிச்சு பேசுறதும் மன அமைதியை கொடுக்குங்க. தேவையில்லாத பிரச்சனைகள் மன கலக்கத்தை கொடுக்கலாம். சிலருக்கு உடல்நிலையில வாயு பிடிப்பு கோளாறுகளால அவதிப்படக்கூடிய சூழல்கள் இருக்கு. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பொது வாழ்க்கையில இருக்கிறவங்க சிறப்பா செயலாற்றுறதுனால நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. ஷேர் மார்க்கெட் போன்ற விஷயங்கள் லாபத்தை கொடுக்கும். பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். செல்வந்தர்களால நன்மை அடையக்கூடிய நல்ல நாளா இருக்குது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 3, 7. கன்னிராசி. கன்னிராசிக்கு லாபஸ்தானாதிபதியான சந்திரன் மூன்றாவது இடமான தைரியஸ்தானத்துல இருக்கிறதும் குரு பகவானால பார்க்கப்படுறதும் சிறப்பு. உடன்பிறப்புகளால உதவிகள் பெறக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. அவர்களோட ஒற்றுமை நல்லா இருக்கும். அவர்களுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகளெல்லாம் நீங்கி சமாதானமாகக்கூடிய அமைப்பு இருக்குது. தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமா இருக்கும். பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. மனசுல இருந்த பயமும் தயக்கமும் விலகி எதையுமே துணிச்சலோட செய்யக்கூடிய பக்குவம் இருக்கும். பெண்களுக்கு கணவரோட அன்பு உங்களை விட்டு கொடுக்காம அவர் உங்கள்கிட்ட நடந்துக்கிற விஷயமும் உங்களுக்கு மனசுல ஒரு மகிழ்ச்சியை கொடுக்குங்க. சொந்த தொழில் செய்யறவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். மாணவர்களுக்கு மனநிலையில ஒரு சந்தோஷமான சூழ்நிலை இருக்கும். நியாய தர்மத்தோட நடந்துக்கிருவீங்க. எடுத்த முயற்சிகள் உங்களுக்கு முழுமையான வெற்றியை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எடுத்த காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பா இருக்குதுங்க. வேலை இடத்துல சிறப்பா பணியாற்றி அனைவரோட பாராட்டையும் பெறுவீங்க. மேலதிகாரிகளோட ஒத்துழைப்பும் இன்னைக்கு நல்லா இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எடுக்கிற முடிவுகளை கொஞ்சம் யோசிச்சு எடுத்தீங்கன்னா நல்லதுங்க. வீட்டுல உள்ளவங்களை கலந்து ஆலோசிச்சு முடிவு செய்யறதும் நல்லது. உங்களுடைய கருத்துக்களை தேவையில்லாத விஷயங்கள்ல தெரியப்படுத்த முயல வேண்டாம். பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருங்க. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க இஷ்ட தெய்வங்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல்நிலையில இருந்த தொல்லைகள்லாம் அகலுங்க. தெம்பு தைரியமும் அதிகமா இருக்கும். சுறுசுறுப்பா செயல்படுவீங்க. உங்களுடைய மதிப்பு மரியாதையும் உயரும். எதையோ சாதிச்ச நிம்மதி இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 1 9. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் இரண்டாவது இடத்துல இருந்து ராசி அதிபதியாலையும் குரு பகவானாலையும் பார்க்கப்படுறது சிறப்பு. சந்திரனை இன்று 3 கிரகங்கள் பார்த்து பௌர்ணமி யோகத்துல சுப கிரகமாக சந்திரன் இருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கையில திடீர் திருப்பங்கள் ஏற்படக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. மனசு சந்தோஷமா இருக்கும். குடும்பத்துல நல்ல ஒரு இணக்கமான சூழல்கள் இருக்கும். மாமன் மைத்துனர் போன்ற உறவுகளால இன்னைக்கு நன்மைகள் நடக்குங்க. அரசாங்க நன்மைகளும் இன்னைக்கு கிடைக்கும். செல்வ நிலையில நல்ல உயர்வடைவீங்க. பெண்களுக்கு சேவை மனப்பான்மை அதிகமா இருக்கும். அடுத்தவங்களோட கருத்துக்கு ஒத்து போவீங்க. உங்களோட கவலைகள்லாம் தீர்ந்து நிம்மதியா இருப்பீங்க. மாணவர்களுக்கு உங்களோட அடாவடித்தனத்தால அடுத்தவங்க கிட்ட வசவுகள் வாங்கலாம். தன்மையாக நடந்துக்கிறது நல்லதுங்க. கெட்டவங்க கிட்ட இருந்து விலகி இருக்கிறதும் நல்லது. சித்திரை நட்சத்திரக்காரங்க இஷ்ட தெய்வங்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வீட்லயும் வெளியிலையும் உங்களோட கௌரவம் உயரக்கூடிய நல்ல நாளா இருக்கு. வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் சிறப்பா இருக்கும். உடல்நிலையிலையும் மனநிலையிலையும் உற்சாகமான சூழல் இருக்குங்க. பண பிரச்சனைகள் தீரும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க சிவசக்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உடலும் மனமும் கொஞ்சம் சோர்வாதாங்க இருக்கும். சிலருக்கு உடல் வலி, தலைவலி போன்ற தொந்தரவுகள் இருக்கும். வேலைகளும் அதிகமா இருக்கும். வேலை இடத்துல டென்ஷன் ஆகாம இருக்கிறது நல்லது. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பெரிய அதிர்ஷ்டம் பெறக்கூடிய நல்ல நாளா இருக்குது. பண புழக்கம் அதிகமா இருக்குங்க. கமிஷன், கான்ட்ராக்ட் போன்ற விஷயங்கள் பெரிய பண வரவை கொடுக்கும். உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 3 9. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ராசியில இருந்து பௌர்ணமி யோகத்தோட இருக்கிறதும் குரு பகவானால பார்க்கப்படுறதும் சிறப்பு. வாழ்க்கைக்கு தேவையான எல்லா பாக்கியங்களையும் அனுபவிக்கக்கூடிய யோகமான நாளா இருக்குதுங்க. முன்னோர்களோட ஆசைகள் கிடைக்கும். எதிரிகளை வெல்லும் திறமை இருக்கும். வெளியில கரடு முரடா தெரிஞ்சவங்க கூட உங்களோட தயால குணத்தையும் பொறுமையையும் வெளிப்படுத்தி அவங்களோட குணத்தையே நீங்க மாத்திருவீங்க. பேச்சுக்கள்ல நல்ல இனிமை இருக்கும். ஆன்மீக நாட்டம் அதிகமாகவே இருக்கும். பெண்களுக்கு எடுத்த காரியத்தை சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி நடந்துக்கிருவீங்க. பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க.
இறை வழிபாடு இன்பத்தை கொடுக்கும். மாணவர்களுக்கு உங்களோட கருத்துக்கு அடுத்தவங்க மதிப்பு கொடுப்பாங்க. பேச்சு திறமையால காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. நண்பர்களோட ஒத்துழைப்பு இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. விசாக நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தொட்ட காரியத்தை வெற்றிகரமா செஞ்சு முடிப்பீங்க. பாக்கிகள் எல்லாம் வசூலாகும். சிலர் வேலையில இருந்துகிட்டே சைடு பிசினஸ் பண்ணி பணம் சம்பாதிக்கக்கூடிய யோகம் இருக்குதுங்க. பண வரவுல எந்த குறையும் இருக்காது. அசையும் அசையா சொத்துக்களால லாபம் அதிகமாகவே இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க மகா கணபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு மனிதாபிமானத்தோட நடந்துகிட்டு பெரிய மனிதருங்கிற புகழ் எடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சேவையில ஆர்வம் அதிகமா இருக்கும். சிலருக்கு கனவு பலிதம் இருக்குங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களால உதவியும் நன்மையும் பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பெரிய மனிதர்களை சந்திச்சு அல்லது அவங்கள வீட்டுக்கு அழைச்சு அவங்க மூலமா முக்கியமான பொறுப்புகளை நிறைவேற்றி கொள்வீங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் ஊதா. அதிர்ஷ்ட எண் 3, 8. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு விரயஸ்தானத்துல இருந்தாலும் ராசி அதிபதியான குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. இரண்டு சுபகிரகங்கள் சந்திரனை பார்க்கிறதுனால உங்களுடைய என்ன பலிதங்கள் இருக்குங்க. ஆசைகள் நிறைவேறும். உங்களுடைய தேவைகளுக்காக இன்னைக்கு செலவு செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. விரயங்கள் எல்லாமே இன்னைக்கு சுப விரயங்களா இருக்கும். மங்கள நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிருவீங்க. மனசுல விரும்பிய பொருட்களை வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு உங்களுடைய காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. யாருக்கிட்ட எப்படி நடந்துக்கணுங்கிற பக்குவம் உங்ககிட்ட இருக்குங்க. மனசுல ஒரு இன்ப நிலை இருக்கும். மாணவர்களுக்கு எடுத்த காரியங்கள் வெற்றியோட முடியும். சில காரியங்களுக்கு அதிகமான உழைப்பு தேவைப்படுங்க. முயற்சிகளை அதிகமா செய்யறது நல்லது. மூல நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களா சேர்ந்து பொது விழாக்கள்ல நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிருவீங்க. பெரிய மனிதர்களோட சந்திப்பு உங்களுக்கு பெருமையை கொடுக்குங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் தன்னடக்கத்தோட இருந்து காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க ஓம் சக்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஒரு விதமான பதட்டமும் படபடப்பும் இருக்குங்க. யாருக்கிட்டையும் சாதாரணமா பேசினா கூட அது வம்பள முடியலாம். கவனமா இருக்கணும். தனிமையை விரும்புவீங்க. சிலருக்கு உடல்லையும் சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்கும். வயலட் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க சுவாமிநாதனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களோட செயல்கள்ல ஒரு ஒழுங்கு இருக்குங்க. யாருக்காகவும் எதற்காகவும் பயமோ தயக்கமோ இருக்காது. யார் என்ன சொன்னாலும் உங்க குறிக்கோள்ல எந்த மாற்றமும் இருக்காது. எடுத்த முடிவுல தீர்மானமா இருப்பீங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 6, 7.
மகர ராசி. மகர ராசிக்கு 7ஆம் இடத்து அதிபதியான சந்திரன் பௌர்ணமி யோகத்தோடையும் கெஜகேசரி யோகத்தோடையும் லாபஸ்தானத்துல இருக்கிறது சிறப்பு. எந்த தொழில் செய்யறவங்களா இருந்தாலும் பெரிய அளவுல வியாபாரம் நடந்து நல்ல லாபத்தை கொடுக்குங்க. கூட்டாளிகள் நல்ல ஒத்துழைப்போட இருப்பாங்க. தொழிலாளர்களும் உங்களுக்கு நல்ல ஒரு இணக்கமா இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கு. தொழிலாளர்களின் விருப்பங்களை நீங்களும் நிறைவேற்றி பெருமையா உணர்வீங்க. புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்குங்க. கலைஞர்களுக்கும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். பெண்களுக்கு எந்த ஒரு வேலையிலையும் ஆத்ம திருப்தியோட ஈடுபடுவீங்க. மலர்ந்த முகத்தோட எந்த ஒரு காரியத்தையும் எதிர்கொண்டு சிறப்பா முடிப்பீங்க. மாணவர்களுக்கு வெளிநாட்டுல இருக்கும் நண்பர்கள் அல்லது உறவினர்களோட உதவிகள் உங்களுக்கு கிடைக்குங்க. கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். மூத்த சகோதரர்களால நன்மைகள் இருக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க சுவாமிநாதனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நல்லதையே நினைச்சு நல்லதையே செய்யறதுனால அதிக நன்மைகள் நடக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. மனசு விரும்பிய மாதிரி எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நல்ல எண்ணங்கள் நிறைவேறும். போட்டிகள்ல வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க நாராயணனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வேலையில இன்னைக்கு மன ஈடுபாட்டோட வேலை செய்ய முடியாத சூழல் இருக்குங்க. மனசுல அலுப்பும் சலிப்பும் இருக்கும். தேவையில்லாத குழப்பங்கள் இருக்கும். எதையுமே தீர ஆலோசிச்சு பேசுறது நல்லது. பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருக்கணும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க மகான்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இழுபறியா இருந்த விஷயங்கள் கூட நல்லபடியா முடிஞ்சு மன நிறைவை கொடுக்குங்க. போகிற இடங்கள்ல எல்லாம் சிறப்பான வரவேற்ற பெறுவீங்க. உடல்நிலையில ஏற்பட்ட சங்கடங்கள் சரியாகக்கூடிய அமைப்பு இருக்கு. ஆரோக்கிய தொல்லைகள் அகலும். பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு பச்சை. அதிர்ஷ்ட எண் 1 9. கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் கர்மஸ்தானமான 10வது இடத்துல பௌர்ணமி யோகத்துல இருக்கிறதும் தர்மாதிபதியான சுக்கிரனால பார்க்கப்படுறதும் சிறப்பு. தர்ம கர்மாதிபதி யோகம் செயல்படுறதுனால உங்க மனசுல இருந்த கவலைகள்லாம் நீங்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. பண பிரச்சனைகள் தீரும். கடன் தொல்லைகள் இல்லாம நிம்மதியா இருக்கலாம். சிலர் கடன்களை அடைச்சு நிம்மதியா இருக்கக்கூடிய நல்ல நாள்னே சொல்லலாம். எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். வேலைக்காக முயற்சி செஞ்சவங்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். பெண்களுக்கு வேலையில இருந்த டென்ஷன் எல்லாம் நீங்குங்க. சிலருக்கு இடமாற்றம், ஊர் மாற்றம் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். முயற்சிகள் வெற்றியை கொடுக்குங்க. நண்பர்களோட உதவிகள் இருக்கும். ஆசிரியர்களோட நன்மதிப்பை பெறுவீங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்க மகான்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல்நிலையில இருந்த கவலைகள்லாம் நீங்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உடல் ஆரோக்கியம் சீரா இருக்கும். மனசுல ஒரு குதூகலமான சூழல் இருக்கும். பரபரப்பா செயல்படுவீங்க. உற்சாகமான மனநிலையில இருப்பீங்க. குடும்ப ஒற்றுமையும் சிறப்பா இருக்குங்க.
பண பிரச்சனைகள் தீரும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க ஐயப்பனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எந்த ஒரு வேலையிலையும் கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. தேவையில்லாத பிரயாணங்களை தவிர்த்துடுங்க. வண்டி வாகனங்கள்ல போகும்பொழுது கவனத்தோட போய் வர்றது நல்லது. வீட்டை விட்டு வெளியில போகும் பொழுது விலையுயர்ந்த பொருட்களையும் கவனமா இருக்கணும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க கற்பக விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பொருளாதாரத்துல சிறப்பான வளர்ச்சி இருக்குங்க. தனவரவுல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்கும். கொடுத்த வாக்க காப்பாற்றக்கூடிய அமைப்பு இருக்கு. வீட்டுல மங்கள நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான அறிகுறிகள் இருக்குங்க. தெய்வ நம்பிக்கை அதிகமா இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 3, 5. மீனராசி. மீனராசிக்கும் சந்திரன் இன்னைக்கு பாகியஸ்தானமான 9வது இடத்துல பௌர்ணமி யோகத்தோட இருந்து கர்மஸ்தானாதிபதியான குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. மீனராசிக்கும் தர்ம கர்மாதிபதி யோகம் செயல்படுறதுனால எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்குங்க. வீட்டுல இருந்த குழப்பங்கள் எல்லாம் சரியாகக்கூடிய அமைப்பு இருக்கு. பொருளாதாரத்துல சிறப்பான வளர்ச்சி இருக்கும். பல நண்பர்களோட உறவும் நட்பும் இன்னைக்கு இருக்குங்க. புதிய நகைகள் ஆடைகள் எல்லாம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு வேலையாட்களால நன்மைகள் இருக்குங்க. சிலர் புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. தோழிகளால உதவிகள் இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில சிறந்த முறையில வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. கலைத்துறையில ஆர்வம் ஏற்படும். பேச்சு போட்டி, கட்டுரை போட்டிகள் எல்லாம் சிறப்பான முறையில வெற்றி பெற்று பரிசுகளை வெல்வீங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க கற்பக விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். செய்யற வேலைகள்ல பொறுமையோடையும் கவனத்தோடையும் இருப்பீங்க. மனசுல ஏற்பட்ட சங்கடங்கள் விலகக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். சிலருக்கு தன யோகம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க குலதெய்வ வழிபாடு செஞ்சு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு சிலருக்கு கால்நடைகளால லாபம் பெறக்கூடிய நாளா இருக்குதுங்க. அல்லது வளர்ப்பு பிராணிகளால நன்மைகள் நடக்கும். கடவுள் பக்தி அதிகமா இருக்கும். கிடைச்ச வாய்ப்பை இன்னைக்கு பயன்படுத்திக்கிறீங்க. ஆன்மீக நாட்டம் அதிகமா இருக்குங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க ஸ்ரீரங்கநாதனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு அரசாங்க நன்மைகளை பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. சிலர் அரசியல்வாதிகள் கிட்ட காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. பொது சேவையில ஆர்வம் அதிகமா இருக்கும். வெளிவட்டார பழக்க வழக்கம் சிறப்பா இருக்குங்க. பொருளாதார உயர்வு இருக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு ஊதா. அதிர்ஷ்ட எண் 5, 8. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.